Hi everyone, this is from SEBI I A S Academy. இன்னைக்கு நம்ம தினமணி நியூஸ் பேப்பர்ல இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். ஸோ முதலாவதா பார்த்தீங்க அப்படின்னா, நீர்மூழ்கி கப்பலில் பயணித்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. ஸோ நம் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மூன்று வகையான படைகள் பார்த்தீங்க அப்படின்னா கடற்படை, இராணுவ படை மற்றும் விமான விமானப்படை. ஸோ இதனுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். ஸோ இந்த முப்படைகளுடன் தல் தளபதி யாருன்னு பார்க்கும்போது அனில் சௌகான் அவர்கள். ஸோ குடியரசுத் தலைவர் அவர்கள் கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய கர்வார் கடற்படை தளத்திலிருந்து நீர்மூழ்கி கப்பலான ஐஎன்எஸ் வாக்ஷீர்ல வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவராக இருந்த அப்துல் கலாம் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஐஎன்எஸ் சிந்து ரக்ஷக் அப்படிங்கிற அந்த நீர்மூழ்கி கப்பல்ல வந்து பயணம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஐஎன்எஸ் வாக்ஷீர் அப்படிங்கிறது ஒரு கல்வாரி ரக கப்பல். ஸோ இந்த கல்வாரி ரக ரகம்னு சொல்லும்போது இதுல பாத்தீங்கன்னா ஸ்டெல்த் டெக்னாலஜி, அட்வான்ஸ்டு டெக்னாலஜி வந்து இருக்கும். ஸோ அட்வான்ஸ் டெக்னாலஜின்னு சொல்லும்போது எதிரிகளுடைய அந்த நீர்மூழ்கி கப்பல்ல இருக்கக்கூடிய ரேடார் சென்சார்ல இருந்து மறையக்கூடிய ஒரு டெக்னாலஜி இந்த ரக கப்பல்கள்ல வந்து இருக்கும். ஸோ நம்ம பிரசிடென்ட் கூட பாத்தீங்க அப்படின்னா கடற்படை படையினுடைய தலைமை தளபதி தினேஷ் திரிபாதி அவர்களும் பயணம் பண்ணியிருக்காங்க. So B seventy five Scorpene திட்டம். ஸோ இந்த உள்நாட்டிலே இந்த திட்டத்தின்படி ஆறு நீர் நீர்மூழ்கி கப்பல் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த கல்வாரி ரகத்துல ஸோ என்னென்னு பார்க்கும்போது கல்வாரி ஐஎன்எஸ் கல்வாரி, காந்தேரி, கரஞ்ச் கரஞ்ச், வேலா, வாகீர் அண்ட் வாக்ஷீர். ஸோ எப்போ இந்த வாக்ஷீர் ஐஎன்எஸ் வாக்ஷீர் நம்மளுடைய கடற்படையில வந்து இணைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா ஜனவரியில தான் இணைக்கப்பட்டிருக்கும். ஸோ இதனுடைய அந்த இருக்கக்கூடிய டெக்னாலஜி என்னென்ன என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது நீர்மூழ்கிகளின் எதிர்ப்பு, உளவு தகவல் சேகரிப்பு, கடல் பகுதி ரோந்து மற்றும் பிற பிரத்யேக நடவடிக்கைகள் வந்து இந்த வகையான நீர்மூழ்கி கப்பல்ல இருக்கும். இது மட்டும் இல்லாம ஏர் இண்டிபெண்ட் ப்ரொபல்ஷன் அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த ஓனாகவே ப்ரொபல்ஷன் ஆகக்கூடிய அந்த தொழில்நுட்பமும் இந்த வகையான நீர்மூழ்கி கப்பல்ல வந்து அமைந்திருக்கிறது.